நம்ம வந்து ஒரு பாவக்காய் பொரியல் செஞ்சுக்கலாம். நான் பாவக்காய் பொரியல் செய்கிறதுக்கு பாவக்காயை நல்லா கழுவிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வந்து வேக வைக்கிறதுக்காக இது பாருங்கள், சின்ன பாவக்காய் இந்த சைடு நம்ம சைடு கிடைக்கும். ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கிறேன். இது நான் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு வாரத்தில் ரெண்டு நாளைக்கு கால் கிலோ வாங்கிட்டு மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்தேன்னா ரெண்டு நாளைக்கு வச்சுப்பேன். இது பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நம்ம காரசாரமாக ஒரு குழம்பு வை கிரேவி மாதிரி வைக்க போகிறோம். அதுக்கு தான் இது சைடிஷ் சூப்பராக இருக்கும். வாங்க பார்க்கலாம் எப்படி. இது கொஞ்சம் நேரம் வேகட்டும் அப்படியேவும். ஆனால் இது வந்து கரண்டி போட்டுல குலுக்கி குலுக்கி வேக வச்சிங்கன்னா நல்லா இதாயிரும். பாவக்காய் பாருங்கள் நம்ம எப்படி இருந்துச்சு இப்போ பாருங்கள், ரொம்ப சின்னோண்டாயிருச்சு பார்த்திங்களா. இதை விட சின்னதாக இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி இதை அப்படியே முழுசாகவே போட்டு நம்ம வெங்காயம் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு வெங்காயம் போட்டு நம்ம சாம்பார் தூள் இல்லை மிளகாத்தூள் தனி மிளகாத்தூள் போட்டு தாளித்தா ரொம்ப அருமையாக இருக்கும் தயிர் சாதத்துக்கு. நான் இன்றைக்கி தக்காளி பீக்கங்காய் கிரேவி செய்ய போகிறேன். வாங்க பார்க்கலாம். பொரியல் செய்கிறதுக்கு பாவக்காய் பாருங்கள் நல்லா வந்து வேக வச்சு எடுத்து வச்சிட்டேன் தனியாக. அதுக்கப்புறம் இந்த பக்கம் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு வெங்காயம் சின்ன வெங்காயம் தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் பெருசாகவே நறுக்கிட்டேன். அதை நல்லா வதக்கிடலாம். ரொம்ப சிம்பிளானது தான், ஆனால் பாவக்காய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க. இப்போ நான் இதை வதக்கிட்டு அதுக்கப்புறம் பாவக்காய் எடுத்து போட்டு வேறு ஒன்றுமே போட வேணாம். நான் பாவக்காயிலே உப்பு போட்டு வேக வச்சுட்டேன். அதனால் மிளகாத்தூள் மட்டும் போட்டு இறக்கிக்கலாம், சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, போதும். இப்போ பார்த்திங்கன்னா பாவக்காய் எடுத்து போட்டுக்கலாம். அதையும் ஒரு ரெண்டு வதக்கு வதக்கிக்கோங்க வெங்காயத்தோடையவும், அதை டேஸ்ட்டாக இருக்கும். பாவக்காய்க்கு பார்த்திங்கன்னா வேக வைக்கும்போது அந்த காம்பை ஆஞ்சிட்டு கொஞ்சமாக தக்க நல்லா தண்ணியில் அலசிடணும். ஏன்னா மண் இருக்கும், நம்ம வந்து நம்ம கர க கருப்பாக அந்த கரிசல் மண் இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா நல்லா ரெண்டு மூணு தண்ணி விட்டு அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து அதுக்கப்புறம் நிறைய தண்ணி ஊற்றி வேக வைக்கக்கூடாது. தண்ணி தெளிச்சுட்டு கொஞ்சம் உப்பு போட்டு வேக வைங்க. வேறு மிளகாத்தூள் மட்டும் இப்போ சூப்பரான மிளகாத்தூள் போட்டேன் நான். இப்போ பாருங்கள் பாவக்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த பாவக்காய் உங்கள் ஊரில் இருந்தால் வாங்கி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் நான் சொல்கிறேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் பிள்ளைங்களாம் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி விதை இல்லாமல் இருந்தால் ரொம்ப சாப்பிடுவாங்க. இது ரொம்ப உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியமானது. வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் கொடுத்தாலே போதும். நம்ம முருங்கைக்கீரை மாதிரி தான் இந்த பாவக்காயும் சூப்பராக இருக்குங்க. சத்தான பாவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு.
சார் அப்படி இல்லை சார், ஃபர்ஸ்ட் டைம் பொண்ணு பார்க்க வந்தப்ப அவன் தான் சார் வந்துட்டு எனக்கு இந்த மாப்பிள்ளை தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவன் தான் வந்துட்டு ஃபர்ஸ்ட்.
சாப்பாடு பீக்கங்காய் கிரேவி, பாவக்காய் பொரியல், உருளைக்கிழங்கு சிப்ஸ்.